உயிரை பணயம் வைத்து விண்வெளிக்கு செல்லும் வீரர்களினுடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அதுவும் இத்தனை நாட்களாக சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸினுடைய ஓராண்டு சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் அமெரிக்க விண்வெளி வீராங்கனை Sunita Williams Boeing Starliner rocket மூலமா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி sunita Williams மற்றும் விண்வெளி வீரரான புட்ச் வில்மோர் ஆகியோர் புளோரிடாவில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்தில இருந்து புறப்பட்டார்கள். இதன் பிறகு தொடர்ந்து ஜூன் ஆறாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்தை இருவருமே சென்றடைந்தார்கள். ஒரு வாரம் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்துல தங்கி இருந்து அங்கு பணிகளை மேற்கொள்வார்கள் என nasa அறிவித்தது. ஆனால் அங்குதான் ஒரு அதிரடி திருப்பம் ஏற்பட்டது. போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் வாகனத்துல ஏற்பட்ட கோளாறு காரணமா இருவருமே குறிப்பிட்ட தேதியில பூமிக்கு திரும்புவதில் ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டது. இதன் பிறகு சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் பூமிக்கு திரும்புவார்கள் என சில தேதிகளை nasa அறிவித்தார்கள். ஆனால் அந்த தேதிகளிலும் போயிங் ஸ்டார்லைனர் விமானத்துல ஏற்பட்ட கோளாறு சரி செய்யப்படாத காரணத்தினால சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமிக்கு திரும்புவது கேள்விக்குறியானது. இதனிடையே சுனிதா வில்லியம்ஸுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. sunita Williams அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தான் பூமிக்கு திரும்புவார் என nasa அறிவித்தது. sunita Williams பூமியை வந்தடைய இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்ற இந்த தகவல் அவருடைய குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த நிலையில தான் சுனிதா வில்லியம்ஸின் சம்பளம் குறித்த ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது nasa வின் அறிக்கையின்படி இந்திய மதிப்புல ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய் என கூறப்படுகிறது. sunita Williams தற்போது நான்காவது முறையாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றிருக்கிறார். முதல் முறை சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற போது கையில விநாயகர் படத்தை கொண்டு சென்றார். இந்த முறை அவர் சென்றிருக்கும் போது அவருக்கு பிடித்த மீன் குழம்பை கொண்டு சென்றார் என்பதுமே குறிப்பிடத்தக்கது. sunita Williams முன்னூறு நாட்களுக்கும் மேல் விண்வெளியில் இருந்திருக்கிறார். இந்த நிலையில தான் சுனிதா வில்லியம்ஸினுடைய சம்பளத்தை கேட்ட நெட்டிசன்கள் முன்னணி தனியார் நிறுவன நிர்வாகிகளே ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் பெறும் நிலையில உயிரை பணயம் வைத்து நாட்டுக்காக விண்வெளிக்கு செல்லும் சுனிதா வில்லியம்ஸுக்கு வெறும் ஒரு கோடி சில்லறை தான் சம்பளமா என ஆதங்கப்பட்டு வருகிறார்கள். கல்பனா சாவ்லா தொடங்கி sunita Williams வரை இந்தியர்களும் nasa வில முக்கிய பங்காற்றி வருகிறார்கள். பூமிக்கு திரும்புவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தால் தற்போது சர்வதேச விண்வெளி மையத்துல sunita Williams சிக்கி வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான வேலையில் உள்ள வீரர்களினுடைய சம்பளம் எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவரிடத்திலும் எழுந்தது. அந்த வகையில தான் nasa அமைப்பினுடைய இணையத்துல உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரவுகளின்படி இவ்வளவுதான் சம்பளம் பெறுகிறார்கள் என்ற விஷயத்தை நாம் இப்பொழுது பார்த்தோம். அது மட்டுமல்ல, ரேங்க் படிநிலையை பொறுத்து இந்த தொகை மாறுபடும் அப்படிங்கிறதும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.